Mumbai இளைஞர் Congress தலைவராக பதவி வகித்தவர் ஜீஷான் சித்திக். Mumbai Congress எம்எல்ஏவும் கூட. அவரது தந்தை பாபா சித்திக் Congress இல் 50 ஆண்டு காலம் இருந்தவர். மகாராஷ்டிரா Congress இல் முக்கிய முஸ்லிம் தலைவராக பாபா சித்திக் விளங்கினார். சமீபத்தில் அவர் Congress இலிருந்து விலகி அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத Congress கட்சியில் சேர்ந்தார். இதைத் தொடர்ந்து ஜீஷான் சித்திக்கின் Mumbai இளைஞர் Congress தலைவர் பதவியை Congress தலைமை பறித்தது. பதவி பறிக்கப்பட்டதால் கடுப்பான ஜீஷான் சித்திக் Congress கட்சியை கடுமையாக விமர்சித்து வருகிறார். ஜீஷான் சித்திக் கூறியதாவது: மகாராஷ்டிர மாநிலம் நான்டெட் பகுதிக்கு ராகுல் யாத்திரை வந்தார். அவரை சந்திக்க விரும்பினேன். அதற்கு ராகுலுடன் இருப்பவர்கள் தடை போட்டனர். 10 கிலோ எடையை குறைத்து விட்டு வா, அப்புறம் ராகுலை சந்திக்கலாம் என அவருடன் நெருக்கமாக இருப்பவர்கள் என்னை அவமானப்படுத்தினார்கள் என ஜீஷான் கூறினார். Congress கட்சியில் சிறுபான்மை தலைவர்கள் மோசமாக நடத்தப்படுகின்றனர். வேறெந்த கட்சியிலும் இந்த நிலைமை இல்லை. என்னை ஏன் கட்சியிலிருந்து ஓரம் கட்டினார்கள்? நான் முஸ்லிமாக இருப்பதால் என்னை பழிவாங்கினார்களா? முஸ்லிமாக பிறந்தது குற்றமா என ஜீஷான் ஆவேசமாக கேட்டார். Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவின் கைகள் கட்டப்பட்டுள்ளது. அவரது வேலையையும் ராகுல் தான் செய்கிறார். ராகுலை சுற்றி இருப்பவர்கள் Congress ஐ ஒழித்து கட்டாமல் விடமாட்டார்கள் எனவும் ஜீஷான் சித்திக் சொன்னார். ஜீஷான் சித்திக்கின் குற்றச்சாட்டுகள் குறித்து அசாம் முதல்வர் ஹிமாந்த பிஸ்வ சர்மா கூறியதாவது: தன்னை சந்திக்க வரும் தொண்டர்கள் அழகாக இருக்க வேண்டும் என்று அபத்தமாக கட்டளையிடும் இன்னொரு தலைவர் வடகொரிய சர்வாதிகாரி கிம் ஜாங் உன் தான் என ஹிமந்த பிஸ்வா சர்மா ராகுலை கிண்டலடித்தார்.